Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கில், தென்னையில் காண்டாமிருக வண்டு rhinoceros beetle அப்படின்ற ஒரு வண்டு எந்த அளவுக்கு தாக்குதலை உண்டு பண்ணுது, அதனால் நம்மளுக்கு எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா மகசூல் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை எப்படியெல்லாம் கண்ட்ரோல் பண்ணலாம், எந்த மெத்தடில் அதை கண்ட்ரோல் பண்ணாக்கில் அதனுடைய ஆண் பூச்சி பெண் பூச்சியினுடைய தாக்குதலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் அதனுடைய பாப்புலேஷனை குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இந்த rhinoceros beetle அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்தில் தான் அதிகமான பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ ஃபோட்டோஸில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இந்த வண்டினுடைய அமைப்பு இருக்கும். இது எங்கே அதிகமாக இதனுடைய உற்பத்தி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மென்யூர் பிட்டு, நம்ம போடக்கூடிய தோட்டத்தில் போடக்கூடிய அந்த எரு குழி இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழியில் தான் முட்டை வைக்கும். முட்டை வச்சு அங்கே லார்வாவாக ஃபார்ம் ஆகி அங்கேயே பீப்பா வரைக்கும் இருந்துட்டு அங்கேருந்து வண்டாக வந்து வெளியே வரும். அந்த வண்டு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தென்னை மரத்தினுடைய குருத்து பகுதியே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு உக்காந்துட்டு இந்த கொம்பு மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அரிச்சு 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 அந்த குருத்து பகுதியை முழுவதும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஒரு சில செடி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு பாதியாக விட்டுரும். அது திரும்ப வளரும் போது பார்த்தீங்கன்னா அந்த இலையிலே உங்களுக்கு தெரியும், கட் பண்ணி விட்டுருக்கக்கூடியது அந்த ஷேப்பு பார்த்தீங்கன்னா காண்டாமிருகனுடைய தாக்குதல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக இமிடியேட்டாக காண்டாமிருக வண்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்யூஷன் எடுத்தால் தான் நிறைய பாதிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தவிர்க்க முடியும். இல்லைன்னா நிறைய செடி இளஞ்செடியிலெல்லாம் அந்த குருத்து பகுதி மொத்தமாக சாப்பிட்ரும். அந்த குருத்து பகுதியை வந்து கடிச்சு விட்டுரும். அதுக்கப்புறம் அந்த செடி வளர விட வளராமல் அப்படியே இறந்து போயிடும். அந்த மாதிரி நிறைய வந்து பாதிப்புகளை உண்டு பண்ணும் இந்த காண்டாமிருக வண்டு. ஸோ அதுக்காக தான் நாம் இப்போ அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் பார்க்குறோம். இப்போ நீங்கள் ஃபோட்டோஸில் பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு trap, அதாவது இது வந்து pheromonal trap அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன கவர்ச்சி பொறி, காண்டாமிருக வண்டினுடைய இன கவர்ச்சி பொறி, பெண் பூச்சி கவர் அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி இந்த இனக்கவர்ச்சி பொறிக்குள்ளே இருக்கும். இந்த பெண் பூச்சி எல்லாம் வந்து இதுக்குள்ளே விழுந்துருச்சனாக்கில் அதனுடைய பாப்புலேஷன், அதாவது இனப்பெருக்கம் நடைபெறாமல் அதனுடைய பாப்புலேஷன் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். இதுதான் ஒரு மெத்தடு, சரிங்களா. இது வந்து கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் ஆகும். அந்த இதில் இருக்கக்கூடிய இதில் பக்கெட்டில் இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய இதில் வந்து அந்த அந்த தோட்டத்தில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விழுந்துடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய சரௌண்டிங் ஏரியாஸில் இருக்கக்கூடிய அந்த வண்டினுடைய இனத்தை ஃபுல்லாக அந்த காண்டாமிருக வண்டினுடைய இது இனத்தை அட்ராக்ஷன் பண்ணி இந்த குழிக்குள்ளே வந்து விழுற மாதிரி செஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி மெத்தட்லேயும் பண்ணலாம். அப்படி இல்லையா இந்த மெத்தட் எனக்கு காஸ்ட் எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னாக்கில் சாதாரண பானை இருக்குது இல்லைங்களா, அந்த பானையை ந ஒரு அதனுடைய கழுத்து பகுதி அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி விட்ருங்க. காட்டா முத்துக்கொட்டை எண்ணெய்ன்னு சொல்லுவோம்ல, கேஸ்டர் விதையை வந்து பார்த்திங்கன்னா இடித்து அதில் கொஞ்சம் போட்டு விட்டுட்டு சின்ன சின்ன ஹோல்ஸ் ஒரு மூணு நாலு ஹோல்ஸு சுற்றியும் கொஞ்சம் போட்டு விட்டுட்டிங்கனாக்கில் அந்த த வாசனைக்காக அந்த காண்டாமிருகம் வந்து போயிட்டு அந்த உள்ளே நுழையும். உள்ளே நுழைஞ்சிச்சுன்னா அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு இருக்கிறதுனால மேலே எந்திரிக்க முடியாது. மேலே மூடி போட்டு கவர் பண்ணிடுங்க. அந்த பானையை என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணிக்கு நிலத்தில் அடியில் ஒரு ஒரு அஞ்சாறு இடத்துல அந்த மாதிரி பத்து இடத்துல உங்களுடைய லேண்டில் புதைச்சி வச்சுருங்க. ஸோ அந்த மெத்தட்லேயும் கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் மெத்தடில் ரூட் ஃபீடிங்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் இருக்குது. வேரில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்கொல்லி மருந்தை வந்து பார்த்திங்கன்னா கட்டி விட்டாக்கில் அந்த க காண்டாமிருகனுடைய தாக்குதல் வந்து கொஞ்சம் குறையும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா மணல் மணல் இருக்குது இல்லைங்களா, சாதாரண மணலை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அந்த குருத்து பகுதியிலெல்லாம் கொஞ்சம் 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 போட்டு விட்டிங்கனாக்கில் அந்த காண்டமிருக வந்து வந்து கடிக்கும்போது அந்த கழுத்து பகுதியில் அந்த மணல் வந்து விழுறும் போது அது க்ரஷ் ஆகி அந்த கழுத்து டேமேஜ் ஆகி இறந்துடும். ஸோ இந்த மெத்தட்லேயும் காண்டாமிருகம் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்கள் அப்படி இல்லைனாக்கில் ஒரு சில ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குருணை அதிகமாக பாய்சன் இருக்கக்கூடிய போரட்டை வந்து பார்த்தீங்கன்னா மேலே செடியில் போட்டு விடுவாங்க. அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமான பாய்சன் வந்து செடிக்கு பாதிக்கப்படும். ஸோ அந்த மெத்தடை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஆர்கானிக் மெத்தட், அதாவது பயாலஜிக்கல் மெத்தட்லேயே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாக்கில் கண்டிப்பாக ரைனோசரை வந்து காப்பாத் அதனுடைய தாக்குதலை வந்து பார்த்தீங்கன்னா செடியிலிருந்து க கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த மாதிரி மென்யூர் பிட்டு இருக்கிற இடத்துல கொஞ்சம் நீங்கள் மென்யூர் பிட்டு மேக்ஸிமம் முடிஞ்சால் ஒரு வே தென்னை மரம் இருக்கக்கூடிய லேண்டிலேருந்து வேறு லேண்டுக்கு போட்டு அங்கேருந்து எருவு கொண்டு வந்து செடிக்கு போட்டுக்காங்க. அந்த மாதிரி கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த மெத்தடு நீங்கள் பண்ணுறதுனாலையும் காண்டாமிருக வண்டிலிருந்து செடியை வந்து காப்பாற்றலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் காண்டாமிருக வண்டு சிம்டம்ஸ் இருந்தாவே இதுக்கான மெஷர்மெண்ட் சொல்யூஷன் எல்லாமே நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. Thank you for வாட்சிங் my video. Share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.